காணோம்.
கடையில் ஆள்லையே, மாமா அங்கிட்டு போயிருக்காங்க. வந்துடுவார் கொஞ்ச நேரத்தில். சூப்பர் மார்க்கெட் போயிருக்காரு.
அப்படியா?
வந்துடுவார், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்னாரு.
பாப்பா 20 ரூபா சில்லறை அடக்கணும் இல்லையா?
இல்லையே, எல்லாத்தையும் எட்டு போயிருக்காரு. ஜாமான் வாங்க தான் போயிருக்காரு.
தெருக்கு போயிட்டாரா?
அதுக்கு தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. லக்கி, ஓய் பிளாக்கி, எப்படி பார்க்கணும்? இவர் பேர் தான் பிளாக்கி.
லாகி.
என்ன பண்ணுறீங்க சார் பிளாக்கி சார்?
லாகி சார்.
இவ்வளோ நேரம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி டயர்டாகி வெயிலுக்குள்ளே சார் வந்து படுத்துட்டார் பேசாம. என்ன பிளாக்கி சார், படுத்துட்டீங்களா? ஆ பிளாக்கி,
ஓய், நான் பேசுறேன்.
உடனே வாழை ஆட்டி.
பேச்சாரு வாழலாம்.
ஆ பிளாக்கி, என்ன பேசுவீங்க நீங்கள்?
பேச்சாருமா.
பேசாதா?
வாய் பேச்சாரு.
ஓ, வாயே பேசாதா? பிளாக்கி, தர்ஷன் ஓரமா வா. பிளாக்கி வாய் பேச மாட்டியா? இங்க பாரு.
மாவு அவன் கொண்டு வரல, அங்கே வச்சுட்டு போயிட்டான். அந்த பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
மாவு எடுக்க போனீங்களா?
அவன் பாலாஜி வச்சிருக்கான்.
மாமா எனக்கு ஒரு பாக்கெட் கொடுத்துருங்க மாமா. நான் இப்போ இந்த கிளம்பி வந்து அர்ச்சனை பார்த்துக்கிறீங்களா?
ஆ பார்த்துக்க.
அத்தை எத்தனை மணிக்கு வருவாங்க?
அவன் 6 மணிக்கு வருவான்.
அம்மா பிச்சாச்சு.
சாப்பிடு சாப்பிடு.
கண்டிப்பா இந்த ராக்கெட்டு.
சாப்பிடு சாப்பிடு.
மாமா ஒரு 200 ரூபா மட்டும் கொடுங்க மாமா. உங்கள் அப்பா வாங்கிக்க சொன்னார் உங்ககிட்ட.
சரி,
வச்சுருக்கீங்களா? 500 ரூவா வச்சுருக்கேன், காகுமான்னு தெரியல. 500 ரூவா போதுமா மாமா?
கொண்டு வா, கூட 200 கொண்டு நல்லதுதானே.
200 ரூவா பீஸ் மட்டும் கேட்பாருன்னு சொன்னார். என்ன சொல்லுவாரா?
அந்த 200ரூவா
இல்லை என் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா நான் உங்களுக்கு துட்டு கேட்க மாட்டார்ல.
கூட 200 அதிகம் நல்லது தானே.
பிளாக்கி இங்கே பாரு. வாய், வாய். என்ன தர்ஷன் பிளாக்கி பார்க்கவே மாட்டேக்கு? ஆ தர்ஷன், பிளாக்கி எதுக்கு பார்க்க மாட்டேக்கு?
எப்படி கூப்பிடுன்னு தெரியுமா?
பிளாக் மேலே வீசு, அதான் நான் வெளியே முடிக்க விட்டேன்.
குளிக்கலையா பிளாக்கி நீ?
குளிக்குன்னு சொன்னால் ஓடி இருப்பாது.
ஓ, குளிக்கணும்னு ஓடிடுவேன்.
குளிக்க வச்சுருந்தா.
குளிக்க வச்சுன்னு சொன்னா தண்ணி மேலே ஊற்றுனா ஓடிடுவியாக்கும் பிளாக்கி நீ. இங்கே பாரு, உன் மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட்டாக வருது என்ன? ஆ குளிக்க வேண்டாமா? இந்த வெயிலுக்கு நல்லா தண்ணிக்குள்ளே முங்க வேண்டாமா? அப்பதானே ஒன்றும் செய்யாது. குளிக்காமல் இருந்தேன்னா உன் பக்கத்தில் அப்புறம் யாரும் வர மாட்டாங்க. போ. இங்கே பாரு, பாக்குதான் பாரு. இத்தனை தடவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னன்னு கேட்க நீ பிளாக்கி. இங்கே பாரு பிளாக்கி. ஐ! யாரும் தேவையில்லாம வந்து நல்லா குலைக்க மட்டும் செய்யறது, எல்லாம் பண்ணுறது. இங்கே பாரு.
பிளாக்கி இங்க வரு.
தர்ஷன் நீ கூப்பிடு. தர்ஷன் நீ கூப்பிடு பிளாக்கியே.
கை விடு சொல்லு, கை விடு, கை விடு.
மாமா கை கொடுக்க சொல்லுங்க.
ஏய் கை விடல பிளாக்கி, கை விடு, கொண்டா, கை கொண்டா, கை விடு, கை விடு.
ம், வாழைத்தான் ஆட்டிக்கிட்டு இருக்கு.
அந்த கையில் இந்த கை, இந்த கை, இந்த கையை கொடு. அந்த கை வேண்டாம், அந்த கையை கொடு. ஆ வாயை திறந்துக்கிட்டு கை விடுனா வாயை திறந்துக்கிட்டு இருக்கு.
கை கொடு பிளாக்கி.
அது மேலே வந்து பார்க்கணும்.
பிளாக்கி கை கொடு. பயமா இருக்கு, கை கொடு.
கேட்கணும் கொடு.
சேகன் கொடு. எம்மா என்ன பண்ற பிளாக்கி? பயமா இருக்கு, இப்படி செய்யக்கூடாது, அடிப்பேன் பிறகு.
அம்மா
சேகன் கொடு. கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியாக்கும்? ம், கொடுக்க மாட்டியா? கோவமா? சாப்பிட ஏதாவது கொடுத்தாதான் கை கொடுக்கும் போல.
சாப்பிடல இன்னைக்கு, சாப்பாடு கொடுக்கல அதுக்கு. சாப்பாடு கொடுக்கணும் பார்க்காரு.
எதுக்கு எதுக்கு மாமா?
அது வீட்டுக்கு வந்தது தானே, வீசுது உடம்பு போகிறோம், வெளியே முடிக்க விட்டேன்.
வீட்டுக்கே வராமல் தெரிஞ்சேன்னா சோறு கிடையாது உனக்கு பிறகு. ஆ பிளாக்கி, ஓய் பிளாக்கி இங்கே பாரு. வீட்டுக்கே வராமல் இருந்தேன்னா சோறு கொடுக்க மாட்டாங்க அப்புறம் கடை நீ வாட்டுக்கல. எதுக்கு பிளாக்கி வீட்டில் பேசாமல் சாப்பிட்டு நல்லா குளிச்சுட்டு இருக்க மாட்டேனே?
அம்மா
பெருநாய் கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என் அண்ணன் நிசிதான்,
அவன் டிவி பார்க்கான்.
நிசிதான் அவன் அங்கே அவன் முனிசு.
தூங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ போகணும் மாமா, போய் கிளம்பணும்.
ஏய்
பாவமா மூஞ்சி வச்சுக்கோ வஞ்சா மட்டும்.
அம்மா நீ விட்டுட்டு போயிருமா?
இப்படி ரோசா இருந்துச்சுன்னா குளிக்கணும் போய். குளிக்க மட்டும் மாட்டுக்க.
அம்மா அம்மா நீ விட்டுட்டு போவியா?
ம் தர்ஷினி பிளாக்கிட்ட ஷேக்குன்னு சொல்லி கை கொடு, கை கொடுக்க கேள்வி கொடுக்க தான் பார்ப்பேன்.
கை விடல, கை விடல, கேட்கணும் விட்றா, கை விடு. அப்பதான் புத்தாய் பிடிக்கும்.
கை கொடு பிளாக்கி, இங்கே பாரு, கை கொடு பிளாக்கி. ஓய் பிளாக்கி.
கேட்க மாட்டேங்கி. தொட்டை கொடுத்துருமா?
அதுக்கு என்னன்னு தெரியல, டயர்டாக இருக்கா என்னமோ, கண்டுக்கவே மாட்டேக்கு.
நீ சோறு சாப்பிடல.
அம்மா தொட்டை கொடு, பானைக்கு தொட்டை கொடுத்துருமா? தொடுவ தொட்டை என்ன செய்யும்?
தொட்ட தோடு ஒன்றும் செய்யாது, என்ன செய்யும்? நம்ம தானே.
கொஞ்சம்
எதுக்கு நம்ம அப்படியே செய்யுது?
அது ஈ கடிக்கு
ஈயா? ஓய் இங்கே பாரு பிளாக்கி.
அம்மா இங்க பாரு, இங்க வாங்க, சேக்கன்னு பாருங்க. சேக்கனு கை தூக்கணும். ஐயோ
கொஞ்சம்
அது ஒன்றும் செய்யாதுடா.
நம்மனே இதை வந்து
நம்ம ஒன்றும் செய்யாது, பயந்துக்கிட்டு இருக்க நீ.
நவத்தை காட்டிருப்பா.
அதெல்லாம் கடிக்காது.
கடிக்காதுல்ல, கேட்கணுக்குள்ள
பிளாக்கி இங்கே பாரு.
சேக்கன் கொடுக்க மாட்டேன்.
தர்ஷன் நீ ரொம்ப பண்ணாத, அது ஒன்றும் பண்ணாது.
சரி, இந்த காய்க்கட்டு
என்னாச்சு? சோகமாயிருச்சு, ரொம்ப டயர்டாயிருச்சுன்னு நினைக்கேன். இந்த வெயிலுக்கு நல்லா குளிக்க வைங்க மாமா, அப்போதானே நல்லா இருக்கும்.
குளிக்க மாட்டேங்குல்ல,
குளிக்கணும்னு சொன்னா ஓடிடுமாக்கும்.
ஓடிடும்.
இங்கே பாரு, குளிக்க வச்சா ஓடிடுவியாக்கும் பிளாக்கி நீ. இங்கே பாரு உன் மேலே எப்படி கம்ப்ளைண்ட் வருதுன்னு.
நீ சாப்பிடலையே கரெக்டு.
இன்னைக்கு லைவ்ல பிளாக்கி தான் வருவார். நீ ஃபுல்லாக பிளாக்கி தான். என்ன பிளாக்கி?
வரியா?
போ, சேக்கன் கொடுக்க மாட்டேங்க, ஒன்றும் மடுக்க மாட்டேங்க நீ.
இங்க பாருங்க, கை கொடுங்க.
நான் கொடுக்க மாட்டேன், பயமா இருக்கு.
கை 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 குடுறி குடுறி.
கையை கொடுன்னு ஃபோனை பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்க. நான் கொடுக்கல, அது பார்க்க மாட்டேங்குடா.
புரியவா சிரிச்சுக்கோ மாமன் சேர்ந்து.
கையை குடுமான்னு சொல்கிறேன் மாமா, உங்களுக்கு தான் கேட்க மாட்டேங்குது.
என்ன தம்பி, எவ்வளோ இருக்கும்?
சரி, டயர்டாயி சார். சார் தூங்குங்க பிளாக்கி சார்.
என்ன எவ்வளோ இருக்கும்?
பிளாக்கி
8 ரூபா இருக்கு.
இங்கே பாரு.
அது ஒரு
தர்ஷன், ஏதாவது சாப்பிட்றதுக்கு 8 ரூபா பிளாக்கி கொடுப்போம்.
அது ஒரு 10, 15, 7 ரூபா.
கேரட் 8 ரூபா.
கேரட்டா?
ம்.
ஏய், நான் வாழ மிச்சிடாத.
வாழை மிதிச்சிடாதடா பாவம் வலிக்கிறதுக்கே. தர்ஷன் போ, மிதிச்சிடாத மலிக்கும் பிறகு.
எது லாக்கிக்கு வாங்கு, எது லாக்கிக்கு வாங்குவா?
ஏதாவது கொடுங்க மாமா சாப்பிட்றதுக்கு.
அது கிழக்கு
கேரட்லாம் சாப்பிடுன்னு சொல்லுவா சங்கீதா.
கேரட்டும் சாப்பிடணும். இந்த கொடு. அங்கே பாரு.
இங்கே பாரு பிளாக்கி.
கொடு. இல்லை, பக்கத்தில் போடல திங்காது.
பயப்படுறேன். கொலக்கட்டை ஒரு கடி கடிச்சிருச்சு.
பூக்குமா?
மாமா, என்னை என்னையும் முடிச்சு ஜீவனில் மட்டும் விட்டுருங்க மாமா. இந்த பஸ்ஸில் போனால் போக முடியாது. ஜீவனில் போய் அங்கிட்டு அங்கிட்டு மில்கேட்டு அங்கே இறங்க இறங்க போகிறேன்.
ஆமாம், அது மில்கட்டாக இருந்தால் அங்கே பக்கம்.
ஆமாம். ஒரு ஃபோன் பிளாக்கி. சரி, ஓகே, பாய். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். பாய் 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 பாய். வீட்டுக்கு போ.
போட்டு அது.